ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி விழாவானது விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகிறது. இந்த தினத்தில் பக்தர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபடுவது வழக்கம். சிவன் தன் பக்தர்கள் அனைவரையும் நேசித்தாலும் சில ராசிக்காரர்கள் மீது அவருக்கு தனிப்பட்ட அன்பு இருக்கும். அந்த ராசியினர் யாரெல்லாம் என இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு பிடித்த ராசி மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்து காணப்படும். நீங்கள் யாரையாவது வழிபடுகிறீர்கள் என்றால் அவர்களுக்கு உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த இந்த நாள் சிறந்த நாளாகும். இந்நாளில் சிவாஷ்டக பாராயணம் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்ததான் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் தான் மகிழ்ச்சி பன்மடங்கு அதிகரிக்கும் மற்றும் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இவர்களுக்கான பரிகாரம் மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு வெள்ளை நிறத்தாலான மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்ததான் துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் காதல் உறவில் இனிமையாக வாழலாம். உறவை பற்றி உங்கள் பெற்றோரிடம் பேசுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தினரிடம் நேரத்தை செலவிடுங்கள், மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். இவர்களுக்கான பரிகாரம் சிவலிங்கத்தின் மீது 7 மனம் கொண்ட வெள்ளை பூக்களை அர்ச்சனை செய்து மற்றும் சிவசாலிசா பாராயணம் செய்வது நல்லது. அடுத்ததான் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் வழிபாட்டில் ஆர்வம் காட்டலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பொருளாதார நிலை மேம்படும், கவலைகள் தீரும். இவர்களுக்கான பரிகாரம் மகா சிவராத்திரி அன்று சிவலிங்கத்தின் மீது அபராஜிதா மலர்களை தூவி பூஜை செய்யவும். வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனை நீக்கி மகிழ்ச்சியை தரும்.